ஹை, அடுத்து நாங்கள் வருவோம் அல் மகாசித் அல் ஹாஜியா என்று சொல்கின்ற கருத்து. அது சம்பந்தமாக இமாம் ஷாத்திபி எப்படி வரைவிலக்கணம் படுத்துகிறார் என்றதை பாருங்கள். அவர் சொல்றார், அன்னஹா முஃப்தகருன் இலைஹா மின் ஹைசு தௌசுஅ வரஃபு தீக் அல் முஅத்தி ஃபில் காலிப் இலல் ஹரஜி வல் மஷக்கா அல்லாஹிகா பிஃபௌத்தில் மத்லூப். நாங்கள் அல் மகாசித் அல் ஹாஜியா என்று சொல்லி நாங்கள் எதை இப்போ இவர் இப்போ வேறுபடுத்த பார்க்குறாரு என்னண்டா, பரூரியா என்ற அந்த லெவலையும் ஹாஜியா என்று சொல்கிற அந்த லெவலையும் வேறுபடுத்த பார்க்குறார். இப்போ பரூரியா என்ற லெவலை சொன்னார் என்னென்றால் அது இல்லைண்டா அந்த ஒழுங்கு சீர்குலைஞ்சு போய்த்திரும், எல்லாமே வீழ்ந்து போயிடும். அப்போ அந்த அழிவுக்கான ஒரு விஷயம். அப்போ அதுதான் தாங்கி நிற்கின்ற ஒன்றாக இருக்கிறது என்று சொல்கிறார். அதை பத பரூரியா என்று சொன்னார். இங்கே சொல்கிறார் என்னென்றால் ஹஜியா என்ற நேரத்தில் அன்னஹா முப்தகருன் இலைஹா மின் ஹைசு தௌசுஅ வரஃபு தீக் என்று சொல்கிற விஷயம். அதுதான் ஆக அந்த கீ பாயிண்ட் அந்த இடத்துல தான் இருக்கிறது. அதாவது இந்த மக்காசித் அல் ஹாஜியா என்று சொல்றது என்னண்டா, அந்த இது எங்க தேவை. அப்போ எங்களுக்கு வந்து ஒரு அந்த ஒரு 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 சங்கடம், கஷ்டம், ஒரு ஒரு ஹரஜ் அப்படியான ஒரு நிலைமையை இல்லாமல் செய்வதற்குத்தான் இது தேவை என்று சொல்றார். அப்ப மகாசித் அல் ஹாஜியா என்று சொல்றதனுடைய கருத்து என்னண்டா, அது அதனுடைய அந்த தரம் என்ன என்றால், எங்களுக்கு ஒரு என்ன சொல்ற ஒரு இறுக்கமான நிலைமை இல்லாம ஒரு ரிலாக்ஸை கொண்டு வருகின்ற நிலைமை. அதைத்தான் நாங்கள் சொல்லுவோம் ஹாஜியா என்ற தேவை நிலை என்று சொல்லி நாங்கள் அதைத்தான் சொல்லுவோம். அத்தியாவசிய நிலை என்று சொல்றது இல்லாட்டி போயிரும், எல்லாம் இழந்து போயிரும் என்ற நிலைமை அத்தியாவசிய நிலைமை நாங்கள் சொல்லுவோம். தேவை நிலை என்று சொல்றது என்னண்டா, அந்த தேவை என்று சொல்றது வந்து நாங்க எதை தேவை என்று கருதுறோம் என்னென்றால், எங்களுக்கு கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸான நிலைமை, மிச்சம் வந்து இறுக்கமான கஷ்டமான, அதாவது மூச்சு விட சிரமமான ஒரு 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 நிலைமையிலிருந்து நாங்க வெளியில வரணும், நாங்க ரிலாக்ஸாக இருக்கணும், மனசு திருப்தியாக இருக்கணும். அப்ப அப்படியான ஒரு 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 நிலைமையைத்தான் நாங்க சொல்லுவோம் அந்த ஹாஜி என்று சொல்ற அந்த தரம். அப்ப அதான் சொன்னார் மின் ஹைசு தௌசுஅ வரஃபு தீக் என்று சொல்லி. இப்ப சாதாரணமாக அந்த இஸ்லாமிய ஃபிக்ஹ நாங்க போய் பார்த்தால் ஃபிக்ஹுல சட்டங்கள் இயற்றப்படுதல் என்று சொல்ற நேர நேரத்துல கருத்துல கொள்ளப்பட்ட ஆக முக்கியமான பாயிண்ட்டுகள் உண்டு. இந்த ஆக்களுக்கு சிரமம் ஏற்படுத்தப்படக்கூடாது, மஷக்கா ஒன்று தோன்றக்கூடாது என்று சொல்றது கூடாது. அப்ப எங்கெல்லாம் சிரமம் என்று சொல்லி ஒன்று வருமோ வருகின்ற இடத்துல தைசீர் ஒன்று அல்லாஹு தஆலா வச்சிருப்பான். அதை இலகுபடுத்துவதற்காக அந்த சிரமம் வராமல் பாதுகாப்பதற்கான ஒரு தைசீரை அல்லாஹு தஆலா வச்சிருப்பான். ஏன் சிரமம் வர முடியுமான இடங்கள்ல எல்லாம் அந்த சிரமத்தை சிரமத்துக்கு ஆக்கள் உட்படாமல் இருப்பதற்கான ஒரு தைசீரை வச்சிருக்கின்றான் என்று சொன்னால், இது ஒரு மக்சத் ஹாஜி, ஒரு மனுஷனுடைய தேவை, அவன் இயல்பாக எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் சிரமத்துக்குட்படாமல் ரிலாக்ஸ் ஒன்று அவனுக்கு கிடைக்கும். அந்த ஆறுதல், அந்த விசாலம் அது இருக்கின்ற நேரத்துல தான் மனிதனால இயல்பாக தொழிற்பட முடியும். அப்போ ஒரு நெருக்குதலுக்குள்ளால இருந்து அவனால ஒரு இயல்பு நிலைமையிட அந்த இதை வெளிப்படுத்துறது கஷ்டம். அதை ஏற்படுத்துதல் என்று சொல்றது ஷரியாவினுடைய ஒரு முக்கியமான ஒரு இலக்கு. அப்ப அதைத்தான் சொல்றோம் மின் ஹைசு அத்தௌசுஅ வரஃபுத்தீக். அப்ப அதை விளக்கி சொன்னதுதான் அல் முஅத்தி ஃபில் காலிப் இலல் ஹரஜி வல் மஷக்கா அல்லாஹிகா பிஃபௌத்தில் மத்லூப். நாங்க எதை இருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயம் இல்லாமல் போகின்ற நேரத்துல எதுக்கு இட்டு செல்லும், பெரும்பாலும் ஹரஜ் மஷக்காவை நோக்கி அது கொண்டு போகும். எங்களுக்கு ஒரு சிரமத்தை ஏற்படுத்துகிற நிலைமை அல்லது ஒரு பெரிய சங்கடமான சூழ்நிலைக்கு எங்களை தள்ளி விடுகின்ற ஒரு நிலைமை, அப்படியான ஒரு நிலைமை ஒன்று ஏற்படும். அப்போ ஒரு சிரமம், ஒரு பெரிய சங்கடமான சூழ்நிலை, இது மனிதனுக்கு மனிதனுக்கு இப்படியான ஒரு நிலைமை ஏற்படுத்துறது ஷரியாவினுடைய நோக்கம் அல்ல. அப்ப அப்படியான நிலைமை வர முடியுமான இடங்கள் எல்லாம் அதை எப்படி கடந்து போற என்று சொல்றதற்கான ஒரு ஒரு சட்டம் கண்டிப்பாக வைக்கப்பட்டிருக்கு. அதுதான் நாங்க பொதுவாக ஷரியத்துல காண்கிறோம். அப்ப இது அந்த ஹாஜியா என்று சொல்றதற்கு, அல் மக்காசித் அல் ஹாஜியா என்று சொல்றதற்கு இமாம் ஷாத்திபி சொன்ன வரைவிலக்கணம். இமாம் ஷாத்திபியும் இதுக்கு உதாரணம் சொல்கின்ற நேரத்தில் நிறைய பேர் ஹைலைட்டாக கொண்டு கொண்டு வருகின்ற உதாரணம் இஸ்லாத்துல சட்டமாக்கப்பட்டிருக்கிற இந்த அதாறுகள் சம்பந்தப்பட்ட சட்டங்கள் அல்லது ருஹ்சா ருஹ்சா சம்பந்தப்பட்ட அந்த சட்டம். எங்கெல்லாம் இஸ்லாம் அந்த ருஹ்சாவை கொண்டு வந்திருக்கிறது, சலுகையை கொண்டு வந்திருக்கிறது, அடிப்படை சட்டத்தினூடாக ஒரு ஹரஜ் ஏற்படுகின்ற இடத்துல, ஒரு மஷக்கா ஏற்படுகின்ற இடத்துல, அங்கதான் இஸ்லாம் என்ன செஞ்சிருக்கிறேன்டா சலுகையை கொண்டு வந்திருக்கிறது. இப்ப ரமலான் மாதத்துல பிரயாணம் போனால் நோய் வந்தால் நோன்பை விடலாம் என்று சொல்கின்ற அந்த சட்டம். இப்ப இது ருஹ்சா. இந்த ருஹ்சா வந்து ஏன் என்றால் ரமலான் மாதத்துல பயணம் போகின்ற ஒரு சூழ்நிலை வராமல் இருக்க மாட்டாது, வரும். வருகின்ற நேரத்துல எங்களுக்கு அது ஒரு ஹரஜை கொண்டு வரும், ஒரு மஷக்காவை கொண்டு வரும் என்று சொல்றது. அதே மாதிரி நோய் வந்தால் அது ஒரு ஹரஜை கொண்டு வரும், ஒரு மஷக்காவை கொண்டு வரும். அப்ப அதை தாண்டி போறதற்கான ஒரு வழியை வச்சிருக்கிற. சாதாரண நிலைமையில ஒருத்தருக்கு வந்து நோன்பை விட இயலாது. அப்ப ரமலான் மாசம் வந்தா எல்லாரும் நோன்பு பிடிச்சே ஆகணும் என்று சொல்றோம். ஆனா ஒருத்தர் பிரயாணம் போகின்றார், அவருக்கு பிடிக்க இயலாத நிலைமை வருது. அல்லது நோய் வருகின்றது, அவருக்கு பிடிக்க இயலாத நிலைமை வருகின்றது. அப்ப அங்க அதாவது அவருக்கு ஏற்படுகின்ற அந்த மஷக்காவை அவர் கடந்து செல்றதற்கான ஒரு ஒழுங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இது வந்து இந்த ஒழுங்கு ஏன் வைக்கப்பட்டு இருக்கிறது என்று சொன்னால் இந்த மக்சதை அடைஞ்சு கொள்வதற்காக என்று சொல்லி இமாம்கள் பொதுவாக விளங்கப்படுத்துவார்கள். ஓ அடிப்படையில் ருக்ஸாவை பயன்படுத்துறது வந்து அதனுடைய சட்ட நிலைப்பாடு என்ன? அது முபாஹ். முபாஹ் என்று சொன்னா என்ன கருத்து? இயல்பாகவே அத்தஹீர் பைனல் ஃபஅல் வத்தர்க், விரும்பினா செய்யலாம், விரும்பினா விடலாம். ஆனால் சில இடங்களை பொறுத்தவரையில இமாம்கள் வரையறுத்து சொல்லியிருக்கிறார்கள், ருக்ஸா பயன்படுத்துகிற வாஜிபானது, ஒருத்தருடைய உயிரே போகின்ற நிலைமை ஒன்று வருகிறது என்று சொல்லியிருந்தா அப்ப வந்து ருக்ஸா பயன்படுத்துறது வந்து இஃப்தியார் இல்லை, வாஜிபானதாக மாறும். ஹை, அடுத்து நாங்கள் வரோம் இப்னு ஆஷூருனுடைய வரைவில். சின்ஃபுல் ஹாஜி வஹுவ மா தஹ்தாஜுல் உம்மத்து இலைஹி லிக்தினாஇ மசாலிஹிஹா வன்திதாமி உமூரிஹா அலா வஜ்ஹின் ஹசன் பிஹைசு லௌலா முராஆத்துஹு லமா ஃபஸத النظام ولكنه على حالة غير منتظمة فلذلك كان لا يبلغ مبلغ الضروري. இப்படித்தான் இப்னு ஆஷூர் மகாசித் அல் ஹாஜியா என்று சொல்றது விளங்கப்படுத்துகிறார். அப்ப சின்ஃபுல் ஹாஜி, அந்த ஹாஜி என்ற வகை, வஹுவ மா தஹ்தாஜுல் உம்மத்து இலைஹி லிக்தினாஇ மசாலிஹிஹா வன்திதாமி உமூரிஹா அலா வஜ்ஹின் ஹசன். அதான் அவர் சொன்ன ஆக கீ வேர்ட்ஸ் அதுதான். இந்த விஷயம் உம்மத்துக்கு ஏன் தேவை? லிக்தினாஇ மசாலிஹிஹா வன்திதாமி உமூரிஹா அலா வஜ்ஹின் ஹசன். அதாவது தன்னுடைய நலன்களை பெற்றுக்கொள்வதற்கும் திரும்ப தன்னுடைய விவகாரங்களை அழகான முறையில் ஒழுங்குபடுத்தி கொள்வதற்கும். அப்போ ஒரு உம்மத்தை பொறுத்தவரையில அந்த உம்மத்தினுடைய நலன்கள் பெற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அதே மாதிரி அவங்களோட செயற்பாடுகள், அவங்களோட விவகாரங்களை வந்து ஒரு அழகான வடிவத்துல அது ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கு. நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஹரஜும் கஷ்டங்களும் சங்கடங்களும் இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாம ஒரு அழகான வடிவத்துல எல்லாம் போய்கொண்டிருக்கிறது, எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று சொல்ற அப்படியான ஒரு ஒரு நிலைமை. இப்படி இந்த வகையான நிலைமைக்காகத்தான் இந்த சின்ஃபுல் ஹாஜி என்று சொல்றது உம்மத்துக்கு தேவை என்று சொன்னார். அப்படியான அந்த அந்த சீரான அந்த ஓட்டம், அப்படியான ஒன்றை பெற்றுக்கொள்ளுதல், அந்த தேவை நிறைவேற்றப்படுதல் என்று சொல்றதைத்தான் நாங்கள் சொல்லுவோம் சின்ஃபுல் ஹாஜி என்று சொல்லி. இப்ப இந்த நிலைமை இல்லாட்டி பிஹைசு லவ்லா முராஆத்துஹு லமா ஃபஸதன் நிதாம், இந்த விஷயங்களை நாங்க சரியாக அந்த சமூக ஒழுங்குகளை பேணாமல் விட்டால் மொத்த கட்டமைப்பு சிதைந்து விடுமா? சிதைந்து விட மாட்டார். ஆனா சிஸ்டம் ஒழுங்கு இருக்கும், அந்த சிஸ்டத்துக்குள்ள பயணிக்கிறதுல நிறைய சங்கடங்கள் இருக்கு. வலாக்கின்னஹு அலா ஹாலத்தின் கைரி முன்ததிமா, அப்ப சிஸ்டம் அப்படியே கலப்ஸ் ஆக மாட்டாது, ஆனா ஒரு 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 ஒழுங்கீனமான ஒரு நிலைமை ஒன்று இருக்கு. அதைத்தான் சொல்றோம் ஃபலிதாலிக்கான லா யப்லுகு மபுல் மப்லக தரூரா, இதனால தான் இதை நாங்க தரூராவினுடைய நிலைமை அடையாதது என்று நாங்க சொல்றோம் என்று சொல்றோம். அப்ப இன்னொரு இடத்துல அவர் விளங்கப்படுத்துறார் இப்னு ஆஷூர் அல் மகாசித் அல் ஹாஜியா என்று சொல்றது என்ன அல்லதி லா யப்லுகு மப்லக தரூரா என்று சொல்றார். அப்ப அந்த அத்தியாவசியம் என்ற அந்த அந்த எல்லையை அடையாதது, அத்திய அத்தியாவசியம் என்று சொல்ற அந்த மட்டத்தை அடையாத ஒன்றை நாங்க ஹாஜி என்று சொல்லுவோம் என்று அவர் விளங்கப்படுத்தி இருக்கிறார். அப்ப அதனாலதான் இது இப்படி சொல்லப்படுகிறது என்று சொல்லி முடிக்கிறார் அந்த வரை விளக்கணத்தை. விளங்க நல்ல உதாரணம் உங்களுக்கு இந்த பௌதிக விஷயம். இந்த இன்றைக்கு சாப்பாடு வந்தால் டென்ஷன் ஆகுறேன், இந்த டைம்ல தான் சாப்பாடு கிடைக்கும்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அது இந்த டைம்லையும் கிடைக்கும், எந்த டைம்லையும் கிடைக்கும். அப்ப அது நாங்கள் சொன்னோம் ஹாலா கைரு முன்ததிமா. ஆனா டோட்டல் சிஸ்டமே கலப்ஸ் ஆகி இல்லை. எங்களுக்கான அந்த ஸ்மூத்தான ஓட்டத்துக்கு என்ன செய்கிறது, அது தடையாக இருக்கிறது. அப்ப அது வந்து எதை கொண்டு வரும்டா ஒரு ஒரு ஹரஜை கொண்டு வரும், ஒரு தீர்க்கை கொண்டு வரும், ஒரு மஷக்காவை கொண்டு வரும். இப்ப இதெல்லாம் நாங்கள் சொல்லுவோம் என்னது, இந்த அந்த மக்காசித் ஹாஜியா நிறைவேற்றப்படலை, அதுதான் நாங்கள் உள்ள விஷயம். அப்படி நிறைவேறாமல் இருக்கிறதுனால ஏற்படுகின்ற அந்த புறச்சூழல் இப்படித்தான் இருக்கு. அப்ப இந்த சூழல் இல்லாம சரியா டைமுக்கு அது கிடைச்சி மற்ற எல்லாம் நடந்தா அந்த எங்கட எங்கட ஹாலா ஹாலா வந்து முன்ததிமாவாக இருக்கும், ஒரு சீரான ஓட்டம் ஒன்று இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப அப்ப அதைத்தான் சொன்ன இமாம் ஷாத்திபி வந்து அத்தௌசுஆ என்று சொல்ற நிலைமை. நாங்க ஒரு இறுக்கமான நிலைமையில் இல்லை, டென்ஷனான நிலைமையில் இல்லை, நாங்கள் வந்து ரிலாக்ஸாக இருக்கிறோம், எல்லாம் ஸ்மூத்தாக நடந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்றது. எங்களுக்கு அதை பத்தி பெரிய வரி இல்லை. விளங்குதானே? அப்ப அப்ப இதை நாங்க சொல்றோம் இது ஹாலா முன்ததிமா என்று சொல்றோம். அது ஏற்படுத்துகின்ற விளைவு என்ன என்றால் எங்களுக்கு அந்த தௌசுஆ என்று சொல்ற விஷயம் ஒரு அது ஒரு மக்சத் இஸ்லாத்துல அந்த அந்த நிலைமையை தோற்றுவித்தல் என்று சொல்றது ஒரு மக்சத். விளங்குதானே? அப்ப அதைத்தான் நாங்க மக்காசித் ஹாஜியா என்று சொல்லி நாங்கள் விளங்கப்படுத்துவோம். அப்போ இது இமாம் ஷாத்திபி விளங்கப்படுத்தின இதுலேயும் சரி, இமாம் இப்னு ஆஷூர் விளங்கப்படுத்தினத்துலேயும் சரி, நாங்கள் இதை மிச்சம் தெளிவாக அடையாளப்படுத்தினோம். நிறைய பேர் வந்து இப்போ உதாரணமாக ஜாசிரோதா போன்றவர்கள் எல்லாம் இப்போ வியாபாரம் செய்தல் என்று சொல்கின்ற விஷயத்தை இப்போ ஹிஃப்துல் மால் என்று சொல்றத வந்து இந்த செல்வம் பாதுகாக்கப்பட வேண்டும், அதற்கான ஒழுங்கு காணப்பட வேண்டும் என்று சொல்றது தரூரி என்று சொல்றது. இந்த செல்வம் என்று சொல்றது பாதுகாக்கப்படுவதற்கான ஏற்பாடு இல்லை என்று சொல்லியிருந்தால் மொத்தமாக அந்த அந்த சமூக சிஸ்டம் வந்து கலப்ஸ் ஆயிடும் என்று சொல்றது. இப்ப செல்வம் பாதுகாக்கப்படுவதற்கான ஒரு டூல் திஜாரா என்று சொல்றது, வியாபாரம் என்று சொல்றது. அந்த குர்ஆன் சொல்றோம் அஹல்லல்லாஹுல் பய வஹர்ரமர் ரிபா என்று சொன்னார். அப்ப குர்ஆன் வந்து செல்வம் பாதுகாக்கப்படுதல் என்று சொல்றதற்கான டூலாக ரிபாவை ஏற்றுக்கொள்ளவில்லை, ரிபாவை ஏற்றுக்கொள்ளவில்லை, பைஅத்தான் அதை அந்த டூலாக ஏற்றுக்கொண்டது. அப்ப செல்வம் பாதுகாக்கப்படுறதற்கு எத்தனையோ வழிகள் காணப்பட முடியும், எத்தனையோ டூல் இருக்க முடியும். அப்ப அதில் ஒன்று திஜாரா. இப்ப இந்த திஜாரா என்று சொல்றத வந்து நாங்க சொல்லுவோம் என்ன, இது திஜாராவுக்கு அனுமதி இருத்தல் என்று சொல்வதும் திஜாராவை செய்தல் என்று சொல்வதும் இதை நாங்க சொல்லுவோம் என்றால் மக்சத் ஹாஜி தான். இது மக்சத் ஹாஜி ஏண்டா திஜாராவை செய்வதற்கான அனுமதி இருக்கின்ற நேரத்துல மக்களுக்கான அந்த தௌசு ஒன்று தான் அங்க வரும், ஹரஜ் ஒன்று இல்லாமல் போயிடும். திஜாராவுக்கும் அனுமதி இல்லை என்று சொல்லியிருந்தா என்ன சொல்றோம், ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு இக்கட்டான நிலைமைக்கு தள்ளப்படுவோம். நாங்கள் நாங்கள் ஒரு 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 ஹரஜிக்கு மஷக்காவுக்கு தள்ளப்படுவோம், திஜாராவும் இல்லை என்று சொல்லியிருந்தா. அப்ப அப்ப அது அப்ப அதை நாங்கள் சொல்றோம் என்றால் அது அது வந்து ஒரு டூல் என்ற வகையில தான் அந்த விஷயம் வருகிறது. அப்ப திஜாரா என்று சொல்றது அங்க மக்சத் ஹாஜிக்கான உதாரணம். ஏண்டா திஜாரா இல்லைண்டா அங்க எங்களுக்கு எது விளைவாக வருகிறது, ஹரஜ் ஒன்று தான் விளைவாக வரும். திஜாரா இல்லைன்னு சொல்லி மொத்த பொருளாதாரமும் விழுந்து விடுமா? அப்படி இந்த பொருளாதாரத்துக்கான டூல்ஸ் வந்து வேற நிறைய இருக்கிறது. இப்ப நாங்க சொல்லுவோம், இப்ப அது இப்ப சொத்து இருக்கின்ற நிலைமையில அந்த பொருளாதாரம் விழாது, அது அது பாதுகாக்கப்படும் என்று நாங்க சொல்லுவோம். இப்படி அந்த அந்த மக்சத் ஹாஜி என்ற அந்த கருத்தை வழங்கப்படுத்த நேரத்தில் ஜாசரோதா அப்படி ஒரு உதாரணம் உண்டு சொல்றதை நாங்கள் பார்க்கலாம்.